திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று தொண்ணூறு, அதிகாரம் தூது. இது ஓர் இராமாயண நிகழ்வு. ராமனின் மனைவி சீதையை இலங்கை மன்னன் ராவணன் சூழ்ச்சி செய்து கடத்திச் சென்று அசோகவனத்தில் சிறை வைத்தான். அனுமன் மூலம் சீதையின் இருப்பிடத்தை அறிந்த ராமன் வானர சேனைகளுடன் இலங்கை வந்து சேர்ந்தார். போரிடுவதற்கு முன்னர் தூது அனுப்பி எதிரியின் கருத்தை அறிவதுதான் அரச நீதி என்று முடிவு செய்தார் ராமர். அதனால் வாலியின் மகன் அங்கதனை தூதுவனாக ராவணனிடம் அனுப்பினார். அங்கதன் மகிழ்ச்சியுடன் ராவணனின் அவைக்கு சென்றார். தூதுவனாக வந்த அங்கதனை பார்த்து, நீ யார், வந்த காரணம் யாது என்று வினவினான் ராவணன். வாலியின் மைந்தன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு ராமபிரானின் தூதுவனாக இங்கு வந்திருக்கிறேன் என்று பதில் கூறினார். அதற்கு ராவணன், உன் தந்தை என் நண்பனாக இருந்தவன், உன் தந்தையை கொன்றவனின் பின்னே சென்று அவனுக்கு தூதுவனாக வந்துள்ளாயோ? நீ என் பக்கம் வந்துவிடு, உன்னை வானரப்படைகளுக்கு தலைவனாக்குகிறேன் என்று கூறி அங்கதனை வசப்படுத்த பார்த்தான் ராவணன். அதை கேட்ட அங்கதன், நீ பதவி தந்து அதை நான் ஏற்பது ஒரு நாயானது பதவி தர அதை சிங்கம் பெற்றுக்கொள்வது போலாகும் என்று கூறி நகைத்தான். பின்னர் ராமபிரான் கூறியபடி சீதையை விடுவித்து உயிர் பிழைக்கிறாயா, அல்லது ராமபிரானின் அம்புகளால் உன் பத்து தலைகளும் துண்டாகி உயிரை விடுகிறாயா? இதில் ஏதாவது ஒன்றை ஏற்றுக்கொள் என்று துணிச்சலாக ராவணனிடம் கூறினான். இதனால் மிகுந்த ஆத்திரமும் கோபமும் கொண்ட ராவணன் அங்கதனை பிடித்து அவனை கொல்லுமாறு தனது பணியாளர்களுக்கு உத்தரவிட்டான். ஆனால் அங்கதன் பிடிபடாமல் அவர்களிடமிருந்து தப்பித்து வந்து ராமனிடம் சேர்ந்தார். பெருமானே, ராவணன் தேவியை விடுவதற்கு இசையவில்லை, ஆவியை விடுவதற்கு ஆயத்தமாகிவிட்டான் என்று ராமரிடம் அறிவித்தான். உடனே ராமர் போர் தொடுத்து ராவணனை அழித்து சீதையை மீட்டார். தனது உயிருக்கு அழிவை தருவதாக இருந்தாலும் அதற்கு அஞ்சாமல் தனது அரசனுக்கு நன்மை தரக்கூடியதை உரைப்பவனே தூதன் என்பதை இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவர்க்கு உறுதி பயப்பதாம் தூது என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். உயிருக்கு அஞ்சுவது தீது, அஞ்சாது உண்மையை உரைப்பதுவே தூது.